வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். அருளல்ல தியாதெனிற் கொல்லாமை கோறல் பொருளல்ல தவ்வூன் தினல். குறள் விளக்கம்: அருள் எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமல் இருத்தல். அருள் அல்லாதது எது என்றால் உயிர்களை கொல்லுதல், அதன் உடம்பை தின்னுதல் அறம் அல்லாதது. இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாடு பயணம், முதலீடுகளை ஈர்க்க திட்டம். அடுத்தடுத்து ஆலோசனை கூட்டம், வேகம் எடுக்கும் திமுக தேர்தல் அணி. ராமர் கோவிலில் இன்று காலை கட்டுக்கடங்காத வகையில் குவிந்த பக்தர்கள். கைதிகளின் பல் பிடுங்கப்பட்ட விவகாரம், IPS அதிகாரி பல்வீர் சிங் சஸ்பெண்ட் ரத்து, தமிழக அரசு உத்தரவு. நெல்லை மாவட்டத்தில் 13.82 லட்சம் வாக்காளர்கள் இணைய வழியில் பெயர் சேர்க்கலாம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாடு பயணம், முதலீடுகளை ஈர்க்க திட்டம். தமிழகத்தில் உலக முதலீட்டாளர் மாநாடு கடந்த 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சுமார் ரூபாய் 6.64 லட்சம் கோடி முதலீடுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த நிலையில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வரும் 28ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். வெளிநாட்டு பயணத்தின் போது பல்வேறு தொழில் நிறுவனங்களை நேரில் பார்வையிட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு உள்ளதாகவும், அப்போது தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தொழில் அதிபர்களுடனும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்துரையாட உள்ளார். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் 10 நாட்கள் வரை இருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை திரும்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்து ஆலோசனை கூட்டம், வேகம் எடுக்கும் திமுக தேர்தல் பணி. பாராளுமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் நேற்று நடந்தது. இந்த கூட்டத்தில் முதன்மை செயலாளரும் அமைச்சருமான KN Nehru, அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் சென்னை அன்னை இந்நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று மதியம் 12 மணிக்கு கனிமொழி எம்பி தலைமையிலான திமுக தேர்தல் அறிக்கை குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. தேர்தல் அறிக்கை தயாரிக்க கனிமொழி எம்பி தலைமையில் 11 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவில் கனிமொழி எம்பி, திமுக துணை பொதுச் செயலாளர் தலைமை TKS Elangovan, தலைமை கழக செய்தி தொடர்பு தலைவர் PTR Palanivel Thiagarajan, திமுக சொத்து பாதுகாப்பு குழு செயலாளர் அமைச்சர் TRB ராஜா, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் கோவி செழியன், திமுக வர்த்தக அணி துணைத் தலைவர் KRN Rajeshkumar MP, CVMP Ezhilarasan MLA, திமுக மாணவர் அணி செயலாளர் MM Abdullah MP, திமுக அயலக அணி செயலாளர் டாக்டர் எழிலன் நாகநாதன் MLA, திமுக மருத்துவ அணி செயலாளர் மேயர் பிரியா உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் பணி வேகம் எடுத்துள்ளது. ராமர் கோவிலில் இன்று காலை கட்டுக்கடங்காத வகையில் குவிந்த பக்தர்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவில் கும்பாபிஷேகம் நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் ராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் பிராண பிரதிஷ்டை பூஜையில் கலந்து கொண்டனர். மேலும் நாட்டில் உள்ள முன்னணி தொழிலதிபர்கள், பிரபலங்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்த நிலையில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய பக்தர்கள் விரும்பினர். ஏற்கனவே கும்பாபிஷேக விழாவை காண அயோத்தியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்தனர். கும்பாபிஷேகம் முடிந்து இன்று அதிகாலையில் இருந்து கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரத் தொடங்கினர். அவர்கள் கோவில் வளாகத்தில் கூடியதால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டு சாமி தரிசனம் செய்ய உள்ளே முண்டியடித்து நுழைய தொடங்கினர். பாதுகாவலர்களால் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது போன்ற ஒரு அசாதாரண சூழ்நிலை காணப்பட்டது போன்ற வீடியோ வெளியானது. ஆனால் அது ராமர் கோவிலில் பக்தர்கள் கூடிய வீடியோ அல்ல, கவுஹாத்தியில் உள்ள கோவிலில் பக்தர்கள் கூடிய கூட்டம். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கவுஹாத்தியில் உள்ள கோவிலில் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதனை ஒட்டி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முண்டியடித்து சென்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் பக்தர்கள் கூட்டத்தை சமாளிக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கைதிகளின் பல் பிடுங்கப்பட்ட விவகாரம், IPS அதிகாரி பல்வீர் சிங் சஸ்பெண்ட் ரத்து, தமிழக அரசு உத்தரவு. விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கிய விவகாரத்தில் IPS அதிகாரி பல்வீர் சிங்கின் பணியிடை நீக்க உத்தரவை தமிழக அரசு நேற்று ரத்து செய்தது. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் காவல் உட்கோட்டத்தில் விசாரணை கைதிகளின் பற்களை போலீசார் பிடுங்கியதாக புகார் எழுந்தது. இந்த விவகாரத்தில் உதவி காவல் கண்காணிப்பாளர் பல்வீர் சிங் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அதேபோல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ப. சரவணன் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, விக்கிரமசிங்கபுரம் காவல் நிலைய ஆய்வாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு காவலர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் உடனடியாக விசாரணை நடத்தி தனது முதற்கட்ட விசாரணை அறிக்கையை திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனிடம் சமர்ப்பித்தார். இதையடுத்து உயர்நிலைக்குழு விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசுக்கு ஆட்சியர் பரிந்துரை செய்தார். அதன் பேரில் உள்துறை செயலாளர் அமுதா தலைமையிலான உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. மேலும் பல்வீர் சிங் மீது திருநெல்வேலி மாவட்ட குற்றப்பிரிவு 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் பல்வீர் சிங்கை பணியிடை நீக்கம் செய்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து தமிழக உள்துறை நேற்று உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பல்வீர் சிங்குக்கு விரைவில் பணியிடம் ஒதுக்கப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம். நெல்லை ராமர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள். ராமஜென்ம பூமியான அயோத்தியில் பாலராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி உள்ளிட்ட முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனை ஒட்டி அயோத்தி நகரம் முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள ராமர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்தது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள ராமர் கோவில்களிலும் நேற்று சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடந்தது. அதன் ஒரு பகுதியாக சுத்தமல்லி விலக்கு வஉசி நகரில் உள்ள ஸ்ரீஜெய் மாருதி ஞான தர்ம பீடத்தில் சிறப்பு அபிஷேக தீபாராதனையுடன் நாம ஜெபம் நடைபெற்றது. மேலச்செவல் நவநீத கிருஷ்ணன் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மேலும் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள், பெண்களுக்கு கோல போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களில் ஒன்றான நெல்லையை அடுத்த அருகன்குளம் காட்டு ராமர் கோவிலில் இன்று அதிகாலை முதல் சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்பிதழ் மற்றும் கோவில் புகைப்படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் சிறப்பு ஹோமம் நடத்தப்பட்டு சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ ராமபிரான், லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பால், தயிர், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அயோத்தியில் ராமர் சிலை பிரதிஷ்டை விழா நெல்லை நகரம் பாளை பகுதிகளில் மெகா திரையில் ஒளிபரப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் திங்கட்கிழமை நடைபெற்ற ராமர் சிலை பிரதிஷ்டை விழா திருநெல்வேலி நகரம் பாளையங்கோட்டை பகுதிகளில் மெகா திரையில் ஒளிபரப்பப்பட்டது. பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜகவினர் இந்து அமைப்பினர் சார்பில் நேரடி ஒளிபரப்பு செய்வதற்காக ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஆனால் அங்கு வந்த போலீசார் அனுமதி இல்லை என கூறி திருமண மண்டபத்தை பூட்டிவிட்டு சென்றனர். இதை அறிந்த RSS நிர்வாகி வெங்கட்ராமன், பாஜக நிர்வாகிகள் கண்ணன், தாமரை சுப்பிரமணி தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி மண்டபத்தை திறந்து வைத்தனர்.
பின்னர் ராமர் சிலை பிரதிஷ்டை விழா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பின்னர் ராமர் சிலை பிரதிஷ்டை விழா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மேலும் ராமநாமம் பஜன் நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டது. இதேபோல் பாளையங்கோட்டை ராஜகோபால சுவாமி கோவில் மற்றும் ராமர் கோவிலின் கதவுகள் பூட்டப்பட்டு இருந்ததால் ஏமாற்றமடைந்த பக்தர்கள் கோவிலின் வெளியே ராமநாம பஜனை செய்து வழிபட்டனர். திருநெல்வேலி நகரம் ராமர் கோவிலில் மெகா திரை மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மேலும் ராமர் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை இந்து முன்னணி மாநில செயலர் குற்றாலநாதன், ஆலய கமிட்டி நிர்வாகிகள் செய்திருந்தனர். திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் ராமர் சிலை பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு ரயில் நிலைய நிர்வாகம் சார்பில் ராமர் கோவில் பிரதிஷ்டை விழா LED TV மூலம் ஒளிபரப்பப்பட்டது. ரயில் பயணிகள் பார்வையிட்டனர். திருநெல்வேலி அருகன்குளம் காட்டுராமர் கோவிலில் சிறப்பு ஹோமம் செய்யப்பட்டு ராமர் ஹனுமன் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. கல்யாண ராமர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். பாளையங்கோட்டை குல வணிகர்புரம் ஸ்ரீ முப்படாதி அம்மன் திருக்கோவிலில் ராமர் சிலை பிரதிஷ்டையடைய முன்னிட்டு கோவில் வளாகத்தில் பக்தர்கள் ராமநாம பஜனை செய்தனர். நெல்லையப்பர் கோவிலில் உண்டியல் வருவாய் ரூபாய் 21.27 லட்சம். நெல்லையப்பர் கோவிலில் உண்டியல் வருவாய் ரூபாய் 21.27 லட்சம். திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் காந்தியம்மன் திருக்கோவிலில் உண்டியல்கள் திங்கட்கிழமை திறந்து எண்ணப்பட்டதில் ரூபாய் 21,27,011 காணிக்கை இருந்தது. இக்கோயிலில் நிறுவப்பட்டுள்ள 21 நிரந்தர உண்டியல்களும் அறங்காவலர் குழு தலைவர் மு. செல்லையா, உறுப்பினர் சோனா வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலையில் கண்காணிப்பு அதிகாரிகளான இந்து சமய அறநிலையத்துறை திருநெல்வேலி உதவி ஆணையர் கவிதா, திருநெல்வேலி மேற்கு பிரிவு ஆய்வர் தனலட்சுமி என்ற வள்ளி ஆகியோர் மேற்பார்வையில் திங்கட்கிழமை திறக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி சந்திப்பு மதிதா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் சொக்கலிங்கம், சோமசுந்தரம் மற்றும் பக்தர்கள் உண்டியல் காணிக்கைகளை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். அதில் ரூபாய் 21,27,011 ரொக்கமும், 20 கிராம் 700 மில்லிகிராம் எடையுள்ள பல மாற்று பொன் இனங்களும், 172 கிராம் 400 மில்லிகிராம் எடையுள்ள பல மாற்று வெள்ளி இனங்களும், வெளிநாட்டு பணம் 30 தாள்களும் காணிக்கைகளாக செலுத்தப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதற்கு முன்னதாக 26/9/2023 உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கை எண்ணப்பட்டிருந்தன. மக்கள் குறைதீர் கூட்டத்தில் 22 பேருக்கு ரூபாய் 1.35 லட்சம் நல உதவி. திருநெல்வேலி மாவட்ட மக்கள் குறைதீர் கூட்டத்தில் 22 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.35 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் திங்கட்கிழமை வழங்கப்பட்டன. திருநெல்வேலி ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் மா. சுகன்யா தலைமை வகித்து மக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றார். அவரிடம் 350க்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அலுவலர்களுக்கு அவர் உத்தரவிட்டதுடன் முதல்வரின் தனிப்பிரிவு மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்துமாறும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை சார்பில் 13 பேருக்கு தலா ரூபாய் 5900 மதிப்பிலான விலையில்லா தையல் இயந்திரங்கள், 9 பேருக்கு தலா ரூபாய் 6,552 மதிப்பிலான விலையில்லா தேய்ப்பு பெட்டிகள் என 22 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,35,668 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். இக்கூட்டத்தில் துணை ஆட்சியர் சீஜா, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் சிவகாமி சுந்தரி, அனைத்து துறை அலுவலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டத்தில் 13.82 லட்சம் வாக்காளர்கள் இணைய வழியில் பெயர் சேர்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி 13,82,818 வாக்காளர்கள் உள்ளனர். மத்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி திருநெல்வேலி மாவட்டத்திற்குட்பட்ட 5 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியலில் 1.1.2024 தகுதி நாளாக கொண்டு பெயர் சேர்த்தல், திருத்தம், நீக்கம் தொடர்பாக சிறப்பு சுருக்கமுறை திருத்த பணிகள் கடந்த அக்டோபர் 27 முதல் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இந்த 5 தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் நிகழ்ச்சி ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திங்கட்கிழமை நடைபெற்றது. அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகளின் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான க. கார்த்திகேயன் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட அதை மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் பெற்றுக்கொண்டார். தொகுதி வாரியாக வாக்காளர்கள். புதிய வாக்காளர் பட்டியல் படி திருநெல்வேலியில் ஆண்கள் 1,46,684, பெண்கள் 1,54,139, இதரர் 62, மொத்தம் 3,00,885. அம்பாசமுத்திரத்தில் ஆண்கள் 1,22,236, பெண்கள் 1,30,472, இதரர் 10, மொத்தம் 2,52,718. பாளையங்கோட்டையில் ஆண்கள் 1,33,758, பெண்கள் 1,39,231, இதரர் 27, மொத்தம் 2,73,016. நாங்குநேரியில் ஆண்கள் 1,42,602, பெண்கள் 1,48,435, இதரர் 13, மொத்தம் 2,91,050. ராதாபுரத்தில் ஆண்கள் 1,30,531, பெண்கள் 1,34,601, இதரர் 17, மொத்தம் 2,65,149 என 5 தொகுதிகளிலும் 6,75,811 ஆண் வாக்காளர்கள், 7,06,878 பெண் வாக்காளர்கள், 129 இதரர் பிரிவு வாக்காளர்கள் உள்பட 13,82,818 வாக்காளர்கள் உள்ளனர். வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இறந்த வாக்காளர்களின் பெயர்களை நீக்குவது தொடர்பாக கள விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் 3,686 வாக்காளர்கள் இறந்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டு படிவம் 7இல் இணைக்கப்பட்டு அந்த வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டன.
மேலும் ஒரே வாக்காளரின் புகைப்படங்கள் ஒத்த உள்ளீடுகள் இடம்பெற்றிருந்ததை நீக்குவது தொடர்பாக விசாரணையில் 6231 வாக்காளர்களின் விவரங்கள் கண்டறியப்பட்டு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. புதிதாக பெயர் சேர்க்கப்பட்டுள்ள 18 முதல் 19 வயதுடைய இளம் வாக்காளர்களுக்கான வண்ண புகைப்பட வாக்காளர் அடையாள அட்டை தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி 25ஆம் தேதி முதல் பதிவஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படும். பெயர் சேர்க்க வாய்ப்பு. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க தவறியவர்கள் வரும் மக்களவை பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் நிறைவுறுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு வரை இணையதளம் மற்றும் தொலைபேசி மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு கட்டணமில்லா தொலைபேசி எண் 1950 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மா. சுகன்யா, ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் மகேஸ்வரன், திருநெல்வேலி கோட்டாட்சியர் ஷேக் அயூப், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடை செய்யும். நன்றி, வணக்கம்.